சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
அன்பின் தெய்வமாக, நம்மை அரவணைக்கிற ராஜாவாக, நம்முடைய வாழ்க்கையிலே தம்முடைய ஆளுகையின் மூலமாய் நம்மை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துகிற தேவனாக இருக்கிற அவருடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, நாம் இந்த பூமியிலே வாழ்கிற பொழுது கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம் என்பது சந்தோஷம், ரட்சிக்கப்பட்டு விட்டோம் என்றதை குறித்த செய்தி சந்தோஷம், அபிஷேகத்தை பெற்றிருக்கிறேன் என்று பார்க்கிற பொழுது சந்தோஷம், ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறேன் என்பது ரொம்ப சந்தோஷமான காரியம், நான் சபைக்கு வருகிறேன், எல்லாம் நல்ல காரியம்தான். ஆனால் இப்போ நம்மை குறித்து தேவனுடைய அழைப்பு என்ன? நாம் தேறின தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும், தேறின தேவ மனுஷனாக மனுஷியாக வாழ வேண்டும் என்று தேவன் நமக்கு ஒரு மேன்மைக்குரிய அழைப்பை முன்வைத்திருக்கிறார். நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற அந்த லக்கு என்ன? பூரணமாகுதல், முதிர்ச்சிக்குள்ளாய் வருதல். வாழ்க்கையிலே சூழ்நிலை வரும் பொழுது எளிதிலே உடைந்து போவதல்ல, சோர்ந்து போவதல்ல, உடனே மனம் தளர்ந்து விட்டு விசுவாசத்தை விட்டு வழி விலகுவதல்ல, பின்வாங்கி போவதல்ல. அதெல்லாம் பூரணத்துக்குள்ள வருவதற்குரிய தரிசனத்தை இல்லாதவர்களுக்குள்ள காணப்படுகிற குழந்தை நிலை. பிரச்சனை வந்தோடனே சோர்ந்துருவாங்க, எதிர்ப்பு வந்தோடனே பின்வாங்கிடுவாங்க, தடைகள் வந்தோடனே அப்படியே நின்றுவாங்க. இதெல்லாம் முதிர்ச்சி அடைந்த நபருக்குரிய குணாதிசயம் கிடையாது. இவைகள் எது வந்தாலும் நான் கிறிஸ்துவை நோக்கி முன்னோக்கி செல்கிற காரியத்தில் நிற்பேன், நடப்பேன், எழும்புவேன், அவருக்காய் பயன்படுற காரியத்தை ஒரு நாள் நான் குறைக்க மாட்டேன் என்று சொல்லுதான் முதிர்ச்சியினுடைய அந்த லக்கு. அதற்கு துணை செய்கிற காரியத்திலே படிப்பிப்பதற்கென்று நீதியிலே படிப்பிக்கிற காரியத்தை செய்வதற்கு தேவன் தம்முடைய வார்த்தையிலே கொடுத்துருக்கான்னு சொன்னேன். அப்ப நான் சொன்னேன், நம்முடைய வாழ்க்கையில் அநேக கிறிஸ்தவருடைய வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்குன்னா, மற்ற ஊழியக்காரங்க பிரசங்கம் பண்ணுறதை கேட்பாங்க, அவங்க தான் எல்லா பிரசங்கத்தை பண்ணணும், இவங்க கேட்டுட்டு அப்படி போகிறதா அவ்வளோதான். அது மாத்திரம் நமக்கு போதாது என்பதை நான் திரும்ப வலியுறுத்தி சொல்லி, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனுடைய வார்த்தைகளை நாம நம்முடைய சொந்த முயற்சியையும் பயன்படுத்தி படிக்க வேண்டும். படித்து அதை நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துகிற காரியத்திற்கு பயன்படுத்துகிற காரியத்துக்குள்ளாய் நாம் எழும்ப வேண்டும். அப்படி தேவன் நம் கையில் தந்திருக்கிற காரியத்தை வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துகிற காரியத்தில் வளர வேண்டும் என்றது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. அப்போ இதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கே பயிற்சி கொடுக்கிற காரியம், அந்த நடைமுறைப்படுத்தலுக்குள்ளாய் வர வேண்டும் என்று நம்மை அர்ப்பணிக்கிற காரியம். இதை நாம் செய்யாமல் கிறிஸ்துவுக்குள் முற்றிலும் தேறின நிலைக்குள் நம்மால் வளர முடியாது.
மற்றவங்களுடைய பிரசங்கத்தை மட்டும் கேட்டு வாழ்கிறேன், மற்ற ஊழியக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னு மட்டும் அதுக்கே நான் ஆமென்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னா நாம் தேறின நிலைக்கு வர முடியாது என்பதை மறந்துவிட வேண்டாம். நம்மிடத்தில் இருப்பதை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். உங்கள் கைகளில் முழு வேதாகமத்தையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார்ல, உங்களுக்கு படிக்கிற கல்வி அறிவை கர்த்தர் பெற்றுக்கொள்கிற சூழ்நிலைகளை கொண்டு வந்திருக்கிறார்ல. அப்போ படிக்கிற கல்வி அறிவு இருக்குது, உங்களால் வேதத்தை வாசிக்க முடியும், உங்களால் படிக்க முடியும் என்றால் அந்த வேதத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். அப்போ அந்த வேதாகமத்தை படிக்கிற பொழுது நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். ஒரு பக்கம் வேதாகமம் கைகளில், நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர். அப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிற காரியத்தை அவருடைய பயன்படுத்துதலுக்குள்ளாய், அவரை நமக்கு பயன்படுகிற காரியத்துக்கு நாம் உடையவர்களாய் காணப்பட வேண்டும். நம்மிடத்தில் மனது இருக்கிறது. அப்புறம் நம்ம மைண்டு சிந்திக்கிற காரியத்தை செய்து யோசிக்கிற காரியம், அதுக்கு எப்படி விளக்கம் ஆராய்ந்து பார்க்கணும்னு சொல்லி இதை முயற்சிக்குது இல்லையா? அப்போ வேதாகமம், பரிசுத்த ஆவியானவர், நம்முடைய மனது, இவைகளெல்லாம் பயன்படுத்துகிற காரியத்துக்குள்ள வரும் பொழுது தேவன் நம்மை வளர்ப்பதற்கான காரியத்துக்கு உரிய சூழலை உருவாக்கி கொடுக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள கர்த்தர் கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். ஆவியானவரே, எங்களுக்கு நீங்கள் தந்திருக்கிற மேன்மையான ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் கையில் கொடுத்திருக்கிற உம்முடைய வேத பொக்கிஷத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்குள்ள செயல்பாட்டில் இருக்கிற மனதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இவைகளெல்லாம் நாங்கள் பயன்படுத்தி தேறின காரியத்தில் வருவதற்கு ஏற்ற விதத்தில் படிப்பதற்கு, ஆராய்வதற்கு, விளக்கத்தை அறிந்து கொள்வதற்கு, அதை தெளிவுபடுகிற காரியத்துக்குள் வருவதற்கு நாங்கள் பயன்படுகிற இந்த காரியத்துக்கு உம்முடைய விருப்பத்தை நாங்கள் அறிந்து செயல்பட உதவி செய்தருளும், நடத்தி செல்லும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you.